அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் ஒரு பஞ்சாங்கப்படியும், வருகின்ற ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலுமாக சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கவிருக்கின்றார். அந்த சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே சஞ்சரிப்பதனாலே மேஷ ராசி அன்பர்களுக்கு, அந்த மேஷ ராசிக்கு இரண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகிய அந்த சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்திலே சுக்கிரன் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் வாழ்க்கையிலே அவர்களுக்கு இருந்த சில தடைகள் நீங்கும். குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாது இருந்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல வரன் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்திலே பங்கு எடுப்பதை, பங்கு வாங்குவதிலே உள்ள பிரச்சனைகள் இப்பொழுது அந்த மேசராசி அன்பர்களுக்கு தீர்ந்துவிடும். இந்த மேசராசி அன்பர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் இந்த காலகட்டத்திலே நிறைவேறும். மேசராசி அன்பர்களது குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். மேசராசிக்கு இரண்டு ஏழாம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் சிம்மத்திலே சஞ்சரிப்பதனாலே இந்த மேசராசி அன்பர்களது குடும்பத்திலே உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். இவர்களது பெற்றோர்களின் ஆரோக்கியம் சிறப்படையும், முன்னேற்றம் காண்பார்கள். இவர்களது பெற்றோர்களது மனக்கவலைகள் எல்லாம் நீங்கும். மேலும் இந்த மேசராசி அன்பர்களது காரியங்கள் எல்லாமே, அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களுமே அவர்களுக்கு சாதகமாக முடியும். மேசராசியை சார்ந்த கணவன் மனைவிமார்களிடையே அன்பு நெருக்கம் அதிகமாகும். மேசராசி அன்பர்களுக்கு பண வரவு அதிகமாகும். இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு காசு மேல் காசு வந்து சேரும். பண வருவாய் அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி அதிகமாகும். இவர்களது கற்பனை வளம், இந்த மேசராசியை சார்ந்த அன்பர்களது கற்பனை வளமும் அழகு உணர்ச்சியும் இந்த காலகட்டத்திலே அதிகமாகும். இந்த சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே, அதாவது இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் சுக்கிர பகவான் சிம்மத்திலே சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே, அந்த சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே ரிஷப ராசி அன்பர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையிலே இவ்வளவு காலமாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள் அவர்கள் நினைத்த காரியம் அனைத்துமே நல்லபடியிலே நல்லபடியாக நல்ல நன்மை தரக்கூடிய வகையிலே சுகமாக நிறைவேறும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் அவர்களது செயலால், செயலிலே அவர்கள் காட்டக்கூடிய உத்வேகத்தினால், முயற்சியினால், சிறப்பான அம்சத்தினால், அவர்கள் செயலால் அவர்கள் புகழ் பெறுவார்கள். அவர்கள் செய்யக்கூடிய செயலிலே அவர்கள் பாராட்டு பெறுவார்கள், பேர் வாங்குவார்கள் இந்த ரிஷபராசியை சார்ந்த அன்பர்கள். இந்த காலகட்டத்திலே இந்த ரிஷபராசியை சார்ந்த அன்பர்கள் அவர்களுக்கு உதவும் மனப்பான்மை அதிகமாகும். பிறருக்கு உதவக்கூடிய பண்பு இவர்களிடம் நிறைந்து காணப்படும். யாருக்கும் உதவி செய்வதற்கு முன்னோடியாக முன்வந்து நிற்பார்கள் இந்த ரிஷபராசியை சார்ந்த அன்பர்கள். இந்த ரிஷபராசியை சார்ந்த அன்பர்கள் தொழிலிலே அவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டாகும். புது புது வகையிலே அவர்கள் ஏற்கனவே செய்யக்கூடிய தொழிலில் சம்பந்தப்பட்ட வகையிலே புது புது தொழிலை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இவர்களுக்கு இந்த ரிஷபராசி சார்ந்த அன்பர்களது அம்மா அம்மாவோடு இருந்த, பெற்ற தாயோடு இருந்த மன கசப்புகள் எல்லாம் நீங்கிவிடும் இந்த காலகட்டத்திலே ரிஷபராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. மேலும் இந்த ரிஷபராசியை சார்ந்த அன்பர்களது அவர்கள் பணி வேலை செய்யக்கூடிய இடத்திலே அவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். இவர்களுக்கு வேலை வேலை பளு குறையும். அதிகமாக மிகவும் கஷ்டப்பட்டு வேலை செய்து கொண்டிருந்த இந்த ரிஷபராசி சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே வேலை பளு குறையும். மேலும் அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய அலுவலகத்திலே மேலதிகாரிகளது பாராட்டுகளை பெறுவார்கள். இவர்கள் செய்யக்கூடிய வேலையிலே மிக சிறப்பாக செய்து முடிக்கின்ற அந்த தன்மையை பார்த்து, அந்த திறமையை பார்த்து மேலதிகாரிகளது பாராட்டு பெறுவார்கள் இந்த ரிஷபராசியை சார்ந்த அன்பர்கள். இவர்கள் வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருள்களை எல்லாம் நல்ல முறையிலே அதிகமான அளவிலே வாங்கி வந்து குவிப்பார்கள் இந்த காலகட்டத்திலே இந்த ரிஷபராசி சார்ந்த அன்பர்கள்.
இந்த காலகட்டத்திலே இந்த ரிஷபராசி சார்ந்த அன்பர்கள் அவருடைய அம்மாவின் உடல் நலத்திலே சற்று கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இவர்கள் வாகனங்கள் வாங்கும் போது சற்று நன்கு யோசித்து ஒரு முறைக்கு பல முறையாக பல நண்பர்களை பல பேரை அந்த துறையிலே வாகனத்தை பற்றிய அறிவு கொண்ட பல பேரை சந்தித்து அவர்களும் ஆலோசனை கேட்டு யோசித்து வாங்குவது இந்த ரிஷபராசி சார்ந்த அன்பர்களுக்கு நன்மை தரும். இந்த சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் சிம்ம ராசியிலே சஞ்சரிப்பதனாலே மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு அவர்களது பேச்சு திறமை அதிக அதிகமாகும். மிக திறமையாக பேசுவார்கள். அவர்கள் அழகியல் அதிகமாகும். தன்னை அழகுபடுத்துவதிலே நல்ல அதிக அக்கறை காட்டுவார்கள், நல்ல கவனம் செலுத்துவார்கள். இவர்களது இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களது நட்பு வட்டாரம் அதிகமாகும். இவர்களுக்கு அதிகமாக நண்பர்கள் வந்து சேர்வார்கள். இவர்களுக்கு இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு உடலிலே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை சற்று கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அது அதிகமாக தொந்தரவு கொடுக்காது. சற்று கவனித்து அதற்கு உரிய சிகிச்சை மேற்கொண்டால் அந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்கள் இந்த காலகட்டத்திலே, அதாவது சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்கள் ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வேண்டிய வரும். ஆன்மீக பயணம் காசி, ராமேஸ்வரம், பிரயாக்யாகை போன்ற புண்ணிய கஷேத்திரங்களுக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வேண்டிய வரும் இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்கள் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய புது முயற்சிகள், புதிதாக எந்த ஒரு முயற்சி மேற்கொண்டாலும் அந்த புது முயற்சிகள் எல்லாம் அவர்களுக்கு அது நல்ல வெற்றியை கொடுக்கும். இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு உடன் பிறந்தோர்களோடு சில பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தால் அண்ணன் தம்பிமார்களோடு அவர்களுக்கு இதுவரை இவ்வளவு காலமாக இருந்து வந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது தீர்வு காணுவார்கள். அது தீர்ந்துவிடும். இந்த மிதுன ராசியை சார்ந்த காதல் ஜோடிகள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்திலே. மேலும் மிதுன ராசியை சார்ந்த வயதான பெண்களுக்கு, கிழவிகளுக்கு, மூத்த குடிமக்கள் பெண்களுக்கு மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்திலே அதிகமாகலாம்.
மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு தூக்கமின்மை ஏற்படலாம் இந்த காலகட்டத்திலே. ஏனென்றால் சதா எப்பொழுதும் இருபத்தி நான்கு மணி நேரம் தூக்கத்திலே கூட அடுத்து என்ன செய்ய வேண்டும், என்ன வேலை பார்க்க வேண்டும், எப்படி முன்னேற வேண்டும் என்ற தன்னுடைய வேலையிலேயே கவனமும் முழுவதும் இருப்பதனாலே தூக்கமின்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்கள் நெருப்பு சம்பந்தமான இயந்திரங்களில் சற்று அவற்றை பயன்படுத்துவதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும் மிதுன ராசியை சார்ந்த அன்பர்கள். இந்த மிதுன ராசியை சார்ந்த கணவன் மனைவிமார்களிடையே அவர்களிடையே சற்று மனக்கசப்பு ஏற்படாமல் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும் இந்த மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. ஆகவே வருகின்ற ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் சிம்மராசியிலே சஞ்சரிக்கவிருக்கின்ற சுக்கிர பகவான் சஞ்சரிக்கவிருக்கின்ற காலகட்டத்திலே மேஷ ராசி, ரிஷப ராசி மற்றும் மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி சொல்ல கேட்டீர்கள். மற்ற ராசிகளுக்கான இந்த சிம்ம சுக்கிரன் தரும் பலன்களை பற்றி அடுத்து வரும் பதிவிலே காண்போம். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.